அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 75. மறையோன் செய உலகமாகின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இதனுடைய உரை விளக்கம். வேதம் வேத செய்த பயனாய் உலக உயிர்களை படைக்க ஓரளவு அதிகாரம் பெற்றுள்ளனமா. அது குறிப்பிட்ட கால எல்லை வரைதான் செயல்படும். அதற்கு மேல் அப்பதவி காலம் முடிந்து அதனை விட்டு ஒழிய நேருகின்றதா. அயனுக்கும் அதிகாரமும் வாழ்வும் அவ்வளவுதான். அந்த அதிகாரத்தையும் வாழ்வையும் அயனுக்கு வழங்குகின்றது யார், எது? நம் தனி தலைமை பெரும்பதியின் அருளாம் பதமே வாம். அந்த பத மகிழ்மை அப்பிரானின் அந்த அளவுக்குத்தான் ஏற்படுவதாய் இருக்கின்றது. ஆனால் இப்பதம் நம் வள்ளலாருக்கு பூரணமாக வழங்க பெற்றுவிட்டது. இவரை ஆக்கும் தொழிலுக்கு அதிகாரியாக ஆக்கிவிட்டார். மேலும் இவர் இப்பதவிக்கு நித்திய அதிகாரியாக நிறை வாழ்வும் பெற்றுவிட்டார். கோடி கோடியாக தினமும் படைக்கின்ற இன்றைய பிரம்மன் சிருஷ்டியால் உலகில் தீராத பிரச்சனைகளை அதிகரித்து கொண்டு உள்ளன. இவற்றுக்கெல்லாம் ஒரு முடிவு காணவே நம் வள்ளல் பெருமான் அருள் அடிப்படையில் சுத்த தேகிகளை படைக்க அதிகாரம் பெற்றுள்ளார். இதனால் உலகில் பெரு நலம் உண்டாக்கப் போவது திண்ணம். மலரவன் செய் மண் உடம்பு மாயவன் போல் மாயாது. வள்ளலார் வழி மலருகின்ற வாடா பொன்மலர் மேனி சுத்த சுகந்த நிறை மனித திருவடிவு என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மறையவன் செய்ய உலகமாக்கின்ற அதிகார வாழ்வை ஈர்ந்தருளும் பதம்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல் வாழ்க்கையிலே நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கணும், சந்தோஷம் கொடுக்கணும். நிறைய பேர் அதிகார தோரணையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அதிகாரம் யார் தந்தது, எப்படி வந்தது, எப்படி இருக்கும் என்பதைத்தான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியை வள்ளல் பெருமான் இந்த பாடல்ல சொல்றார். அப்ப வள்ளல் வழி மலருகின்ற வாடா பொன்மலர் மேனி சுத்த சுகந்த நிறை மனித திருவடிவு. வள்ளல் பெருமான் சன்மார்க்கத்துக்கு வந்தால் அது உண்மையான மார்க்கம், அகமார்க்கம். இல்லை நீங்கள் வாழக்கூடிய மார்க்கமான புறமார்க்கத்திலே வாழ்ந்து மாண்டு போகக்கூடாது என்பதுதான் இந்த திருவடி புகழ்ச்சி 75வது பாடலுடைய கருத்து என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.